ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
இந்த திருஷ்டிங்கிறது உண்மைதானா, இல்லை எதர்ச்சியா நடக்கிறத நம்ம திருஷ்டின்னு நினைச்சுக்கிறோமா?
ஒரு குழந்தையுடைய முகத்தையும் ஒரு யானையுடைய உருவத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கலாமே தவிர்த்து பார்க்க பார்க்க சலிக்காது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்க்குறவங்க வந்து குழந்தை அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது நமக்கு நல்லதாக இருக்கும், சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கும். அதுவே ஒரு சில பேர் இந்த குழந்தை அழகாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு வைங்களே.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாட்டில் எல்லாருக்கும் இப்போ இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா திருஷ்டி. நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு நாலு பேர்கிட்ட சொன்னாலே டப்புன்னு அடுத்த நாள் வேற விஷயமா வந்து அபசகுணமா அதான் நடந்துருது லைஃப்ல.
ஸோ இந்த திருஷ்டிங்கிறது உண்மைதானா, இல்லை எதர்ச்சியா நடக்கிறத நம்ம திருஷ்டின்னு நினைச்சுக்கிறோமா?
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டாலே திருஷ்டிப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இந்த முடி கூட ஒருவருக்கு நீளமாக இருந்துன்னு வைங்களே, அதை பார்த்து பொறாமப்படக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. கருப்பாக இருந்தாலும் பொறாமப்படுறாங்க, சிவப்பாக இருந்தாலும் பொறாமப்படுறாங்க, ஒரு அலுவலகத்தில் பொறுப்பாக இருந்தாலும் பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான பொறாமைகளுக்கு மேலே மிகப்பெரிய பொறுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பும் வந்து காலகட்டத்தால் நமக்கு தீர்மானிக்கப்படுங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த வகையில் ஒருவர் சாதாரணமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு திஷ்டிப்படுது அப்படிங்கிற விஷயத்தை திஷ்டி சாஸ்திரம் எதனால் சொல்லுச்சு அப்படின்னா, இப்போ சாதாரணமாக ஒரு குழந்தை இருக்குன்னு வைங்களே, அந்த குழந்தையை பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க. பொதுவாக குழந்தை அப்படின்னாலே அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒரு குழந்தையுடைய முகத்தையும் ஒரு யானையுடைய உருவத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கலாமே தவிர்த்து பார்க்க பார்க்க சலிக்காது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்க்குறவங்க வந்து குழந்தை அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது நமக்கு நல்லதாக இருக்கும், சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கும். அதுவே ஒரு சில பேர் இந்த குழந்தை அழகாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு வைங்களே, அடுத்த நிமிஷமே அந்த குழந்தை வந்து பால் குடிக்காது, சாப்பாடு சாப்பிடாது, தேவையில்லாமல் வயிற்றால போயிட்டு இருக்கும். ஹாஸ்பிட்டலில் அதாவது மருத்துவமனைக்கு போய் விஞ்ஞான ரீதியாக எவ்வளவோ முயற்சி எடுத்து டெஸ்ட் எடுத்தால் கூட மருத்துவ டெஸ்ட்டில் எந்த குறையும் இருக்காது. ஆனால் குழந்தை வந்து குறையாத்தான் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி விஞ்ஞானத்திற்கும் புரியாத மிகப்பெரிய ஒரு அம்சம் மெஞ்ஞானத்தில் இருக்குது, அது திஷ்டியில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட திஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தையுடைய உடம்பு பாதிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு நீங்கள் எவ்வளவு விட்டமின் கொடுத்தாலும், எவ்வளவு தான் புரோட்டீன் கொடுத்தாலும், எவ்வளவு தான் விஞ்ஞான ரீதியாக மருத்துவம் பார்த்தாலும் சரியாக முடியாத அந்த குழந்தை ரெண்டே ரெண்டு கொத்து வேப்பிலையில் வாயில வெளியில தெரியாத மந்திரம் சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து நிவர்த்தி கிடைக்குது இல்லையா, அதுவும் இந்த திஷ்டி மூலமாக கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான இருந்துட்டு இருக்குது. அதாவது சுவாமி கண்ணுக்கு கூட ஒரு பொங்கல் வச்சா தப்பிச்சுக்கலாம், மனுஷன் கண்ணுக்கு தப்ப முடியாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரியான மனுஷனுடைய கண்ணு உங்களுக்கு திஷ்டியாக பாதிக்கப்படுறதுனால தான் திஷ்டி கழிக்கக்கூடிய, திஷ்டி சுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம வழக்கமாக வச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். திஷ்டி கழிக்கிறதுக்காக சூடமேத்துறோம் அல்லது கண்ணாடி டம்ளர் தண்ணீர் வச்சு எலுமிச்சங்கனி போடுறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பல்வேறு விஷயங்களாக நம்ம பாவிக்கப்பட்டோ அல்லது பல்வேறு விஷயங்களாக நம்ம வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தால் கூட சாதாரணமாகவே நீங்கள் நெத்தியில் வந்து திலகமிடக்கூடிய பொட்டு வைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருந்ததுனால போதும், திஷ்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் நிச்சயமாக தட்டி கழிக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இந்த பொட்டு வைக்கிறதுக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு, அதாவது ஆண் குழந்தையாக இருந்துன்னு வைங்களே, அந்த குழந்தையுடைய வலது கன்னத்தில் வந்து பொட்டு வைப்பாங்க, கருப்பு பொட்டு. அதுவே பெண் குழந்தையாக இருந்தது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு, அந்த பெண் குழந்தைக்கு வந்து இடது கன்னத்தில் வந்து கருப்பு பொட்டு வைப்பாங்க.
இப்போ வளர்ந்த குழந்தைங்க கூட பொட்டு வைக்காமல் இருக்கிறது நாகரிகம் அப்படின்னு போயிட்டு இருக்குது. இருந்தாலும் திஷ்டி அப்படிங்கிற விஷயத்தில் திட்டு வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா தயவு செய்து பொட்டு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து நாம் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார், ஸோ திருஷ்டி அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து தெளிவான எவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக திருஷ்டி இருக்கு அப்படிங்கிறத வந்து உங்கள் மூலியமா நாங்கள் இப்போ வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே சார், ஸோ குலதெய்வ விருட்சம் பற்றி ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னைக்கு நம்ம திருஷ்டி பற்றியே பேசுனதால நம்ம குலதெய்வ விருட்சம்ல வந்து வாங்கி வீட்டில் வைக்கும் போது நம்மளோட திருஷ்டிகள்லாம் தீருமா?
கண்டிப்பாக திஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எவ்வளவு பாதிப்பு வர்ற மாதிரி இருந்தால் கூட அந்த பாதிப்புகளிலிருந்து அடியோடு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அல்லது மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, ராசி அப்படிங்கிறது 12, லக்னம் அப்படிங்கிறது 12, நவ கிரகம் அப்படிங்கிறது 9, அதே மாதிரி நவகிரக நட்சத்திரம் அப்படிங்கிறது 27. இந்த மாதிரி அம்சங்களை எல்லாம் உள்ளடக்கி இருக்கிறதுனால இந்த திஷ்டி அப்படிங்கிறது யார் மூலமாக வரும்? ஏதோ ஒரு ராசியை சேர்ந்தவங்க, ஏதோ ஒரு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, ஏதோ ஒரு லக்கணத்தை சேர்ந்தவங்க மூலமாக தான் திஷ்டி வருது. அந்த திஷ்டி அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மூலமாக வந்தாலும் சரி, எந்த ஒரு லக்கணத்தை சேர்ந்தவர் மூலமாக வந்தாலும் சரி, அல்லது எந்த மாதிரியான பொறாமை உள்ளவர் மூலமாக வந்தாலும் சரி, அந்த திஷ்டியை அடியோடு நிவர்த்தி பண்ணக்கூடிய தகுதி இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு நிச்சயமாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சாதாரணமாகவே உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் காவல் தெய்வமாக இருந்தாலும் அமைதியான தெய்வமாக இருந்தாலும் ஆங்காரமான தெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் அது விபூதியாக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம், சாதாரண திருநீர் மண்ணாக இருந்துகிட்டு இருக்கலாம். அந்த மண் சம்மந்தப்பட்ட திருநீரை வச்சுக்கும் பொழுது, அந்த குங்குமத்தை வச்சுக்கும் பொழுது, அந்த சந்தனத்தை வச்சுக்கும் பொழுது கண்டிப்பாக திஷ்டி அப்படிங்கிறது தூர விலகுது அப்படிங்கிறது உண்மை. எந்த ஒரு கோயிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க, திருநீர் கொடுக்குறாங்க, அல்லது வேறு வகையான விபூதி சந்தனம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விட எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் மண்டியிட்டு நெடுஞ்சாடானாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுறீங்க இல்லையா, அப்படி பண்ணும் பொழுது உங்களுடைய நெத்தியில் வந்து அந்த தெய்வத்தினுடைய மண், அந்த குலதெய்வத்தினுடைய அந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட சன்னிதானத்துக்கு முன்னாடி சிறு மண்ணாவது உங்களுடைய நெத்தியில் படும். அந்த நெத்தியில் அந்த மண்ணு பட்டதுனாலே நீங்கள் போகிற காரியத்தில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை வந்து தகர்த்தெறியக்கூடிய, அந்த காலத்தில் புராணங்களில் பார்ப்போம் இல்லையா, ஒரு சாமி வேட்டைக்கு போச்சு, மோகினி வந்தது, பேய் வந்தது, பிசாசு வந்தது, முனிவர் வந்தார், எல்லாத்தையும் வென்று வந்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி இடையில எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறியக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த சன்னிதான பிரசாதங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சன்னிதானம் இல்லை, கிட்டத்தட்ட 1063 தெய்வங்களுடைய மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் எப்படிப்பட்ட திஷ்டியாக இருந்தால் கூட அந்த திஷ்டிகளை துவம்சம் செய்து மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய சிகரத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதனால எந்த மாதிரியான திஷ்டியாக இருந்தாலும், எந்த மாதிரியான பார்வையாக இருந்தாலும், எந்த மாதிரியான பொறாமை இருந்தாலும் எல்லாவற்றிலும் உங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய கவசம் இந்த குலதெய்வ விருட்சம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் திருஷ்டி அப்படிங்கிற டாபிக் எடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எங்களுக்கு வந்து எடுத்து சொன்னீங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குலதெய்வ விருட்சம் மேலே திருஷ்டி தீருமா அப்படின்னு கேட்டோம். அதுக்கும் தெளிவான விளக்கம் கிடைச்சிடுச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்கள் Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.